F of ஆல்ஃபாவோட inverse equal to f of minus alpha அப்படின்னு நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம்? எஃப் ஆஃப் ஆல்ஃபாவுக்கு இன்வெர்ஸ் நேர்மாறு கண்டுபிடிக்க போகிறோம். நேர்மாறு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா அதுக்கு மட்டு கண்டுபிடிக்கணும். மட்டு எப்படி கண்டுபிடிப்போம்? முதல் மூணு வரிசையில் மதிப்பை கண்டுபிடிச்சா போதும். முதல்ல என்ன செய்யணும்? காஸ் ஆல்ஃபாவை எடுத்துக்கிட்டோம்னா காஸ் ஆல்ஃபா இருக்கிற நிறை, காஸ் ஆல்ஃபா இருக்கிற நிரல் இது போயிடும். மீதி இந்த நாலு உறுப்பு வரும். இதை குறுக்க பெருக்குன்னா காஸ் ஆல்ஃபா இன்ட்டு ஒன்று cos alpha, zero into zero ஜீரோன்னு ஆகிடும். அடுத்தது ரெண்டாவது உறுப்பு என்ன இருக்குது? ஜீரோ இருக்குது. அதனால் ஜீரோவால் எதை பெருக்கினாலும் ஜீரோ தான் வரப்போகுது. அதை அப்படியே விட்டுடுவோம். அடுத்தது சைன் ஆல்ஃபாவை எடுத்துக்குவோம். சைன் ஆல்ஃபா எடுத்துக்கிட்டோம்னா சைன் ஆல்ஃபா இருக்கிற நிரல் சைன் ஆல்ஃபா இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா இந்த நாலு உறுப்பு வரும். அப்போ குறுக்க பெருக்கிறப்ப என்ன வரும்? ஜீரோ இன்ட்டு ஜீரோ ஜீரோ. இந்த பக்கம் பெருக்கும்போது இங்கே ஒரு ஃபார்முலா படி ஒரு மைனஸ் வரும் இல்லையா? அதனால் மைனஸ் சைன் ஆல்ஃபான்னு வரும்போது ப்ளஸ் சைன் ஆல்ஃபா தான் வரும். Cos alpha into cos alpha cos square alpha plus sine alpha into sine alpha sine square alpha. கடைசியாக அதனுடைய மதிப்பு என்னென்னா cos square alpha plus sine square alpha அப்படிங்கிறது ஒன்று. எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட மட்டு வந்து ஒன்று, மட்டு மதிப்பு ஒன்று. அடுத்தது எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட இணைகாரணி கண்டுபிடிக்க போகிறோம். இணைகாரணி அப்படிங்கிறது மொத்தம் இருக்கக்கூடிய ஒன்பது உறுப்புக்கும் இணைகாரணி கண்டுபிடிக்கணும். காஸ் ஆல்ஃபா இந்த முதல் உறுப்பை எடுத்துக்கிட்டோம்னா இது இருக்கிற நிரல், இது இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா மீதி இந்த நாலு உறுப்பு வரும். இதை குறுக்க பெருக்குன்னா என்ன வரும்னா காஸ் ஆல்ஃபா இன்ட்டு ஒன்று cos alpha minus zero into zero zero. மொதல் உறுப்பு காஸ் ஆல்ஃபா மைனஸ் ஜீரோ. அடுத்தது ரெண்டாவது உறுப்பு எடுத்துக்கிறோம். ஜீரோவோட இணைகாரணி. ஜீரோ இணைகாரணினா ஜீரோவால் பெருக்குனா ஜீரோங்கிற கான்செப்ட் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய உறுப்பு ஜீரோவுக்கு இணைகாரணி. அது இருக்கிற நிரல், அது இருக்கிற நிறைய விட்டுட்டோம்னா இந்த இரண்டு உறுப்பு இந்த ரெண்டு உறுப்பு இருக்கும். குறுக்க பெருக்குனா என்ன வரும்? Cos alpha into zero zero, sine alpha into zero zero. மொத்தத்தில் இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடுது? ஜீரோ தான் வருது. அடுத்து கடைசியாக சைன் ஆல்ஃபா இருக்கிற இந்த உறுப்போட இணைகாரணி, இந்த நிரல் சைன் ஆல்ஃபா இருக்கிற நிறை போயிடும். மீதி இந்த நாலு உறுப்பு குறுக்க பெருக்குன்னா zero into zero zero இந்த பக்கம் பெருக்கும்போது ஒரு மைனஸ் வருமா? அப்போ ஒன்று into minus sine alpha minus sine ஆல்ஃபான்னு வரும். ஃபார்முலா அப்படி ஒரு மைனஸ் வர்றதுனால அது ப்ளஸ் சைன் ஆல்ஃபான்னு ஆகிடும். முதல் நிறை முடிஞ்சுது. அடுத்தது ரெண்டாவது நிறை. ஜீரோங்கிற இந்த உறுப்புக்கு இணைகாரணி ஜீரோ இருக்கிற நிரல், ஜீரோ இருக்கிற நிறை. அப்போ இந்த இரண்டு உறுப்பு இந்த இரண்டு உறுப்பு குறுக்க பெருக்குனா cos alpha into zero zero, zero into sine alpha zero, மொத்தத்தில் நமக்கு ஜீரோ தான் வருது. அடுத்தது ஒன்று, ஒன்றுங்கிற நிரல் ஒன்று இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா இந்த நாலு பகுதியில் முனையில் இருக்குல்ல அது மட்டும் இருக்கும். அப்படியே குறுக்க பெருக்குனா என்ன வரும்? Cos alpha into cos alpha cos square alpha. அப்புறம் இந்த பக்கம் பெருக்கிறப்ப sine alpha into sine alpha minus sine square alpha வரும். இந்த பக்கம் ஒரு மைனஸ் வருங்கிறதுனால இந்த மைனஸுங்கிறது என்ன ஆயிடுது? ப்ளஸ் ஆயிடுது, ப்ளஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா. கடைசியாக ஜீரோங்கிற உறுப்பை எடுத்துக்கிட்டோம்னா அது இருக்கிற நிரல் அது இருக்கிற நிறை போயிட்டால் இந்த நாலு உறுப்பு மட்டும் இருக்கும். குறுக்க பெருக்குனா ஜீரோ, இதுவும் ஜீரோ. கடைசி நிறை மைனஸ் சைன் ஆல்ஃபாங்கிறதோட இணைகாரணி இந்த நிரல் இந்த நிறை எல் மாதிரி இருக்கிற ஷேப் போயிடுது. மீதி இந்த நாலு உறுப்பை பெருக்கும்போது ஜீரோ மைனஸ் சைன் ஆல்ஃபா. அடுத்தது இந்த ஜீரோவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஜீரோ இருக்கிற நிறை ஜீரோ இருக்கிற நிரல் இந்த ரெண்டு உறுப்பு இருக்குது. குறுக்க பெருக்குனா zero into cos alpha zero, zero into sine alpha zero, மொத்தத்தில் ஜீரோ வந்துடுது. கடைசியாக இருக்கிற காஸ் ஆல்ஃபாவுக்கு இந்த நிரலும் இந்த நிறையும் போயிடுது. இந்த நாலு மதிப்பு இருக்குது. ஒன்று into cos alpha cos alpha, இந்த ஜீரோங்கிறது ஜீரோ தான், காஸ் ஆல்ஃபா அது ஜீரோ. அடுத்தது முதல்ல இருக்கிற உறுப்பு ப்ளஸ்ஸு, ரெண்டாவது இருக்கிற உறுப்பு மைனஸ், இது ப்ளஸ்ஸு, அடுத்தது இது மைனஸ், இது ப்ளஸ்ஸு, இந்த இடம் மைனஸ், அடுத்தது இது ப்ளஸ்ஸு, இந்த இடம் மைனஸ், இது ப்ளஸ். ப்ளஸ்லேயே ஆரம்பித்து ப்ளஸ்லேயே முடிஞ்சிடும். ஒரு டேர்ம் விட்டு இன்னொரு டேர்முக்கு மைனஸ் மாற்றி போட்டுக்கிட்டே வரணும். இது அணியோட ப்ரொசீஜர். மதிப்பு என்ன வருது? Cos alpha minus zero cos alpha, அப்புறம் ஜீரோ, இங்கே சைன் ஆல்ஃபா, இந்த இடம் zero, cos square plus sine ஸ்கொயருங்கிறது ஒன்று, இது ஜீரோ, இந்த இடத்துல minus sine alpha zero, cos alpha minus zero cos alpha.
இது வரைக்கும் இருக்கிறது எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட இணையகாரணி. இப்போ எஃப் ஆஃப் ஆல்ஃபாவுக்கு சேர்ப்பு அணி, சேர்ப்பு அணி எஃப் ஆஃப் ஆல்ஃபாவின் சேர்ப்பு அணி அல்லது அட்ஜாயிண்ட் ஆஃப் எஃப் ஆஃப் ஆல்ஃபான்னு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா, இந்த இணையகாரணி கண்டுபிடிச்சிருக்கிறோம்ல, இதில் இருக்கிற நிரல் நிறை எல்லாத்தையும் பரிமாற்றம் பண்ணுறோம். நிறையா இருக்கிறத நிரலாக மாற்றுறோம். நிறைங்கிறது முதல் வரிசையில் நிறையா இருக்குல்ல, அதை நிரலாக மாற்றிடுறோம். படுக்கையில் இருக்கிறத குத்துக்க வர்டிகலாக எழுதுகிறோம். என்ன வரும்? Cos alpha zero sine alpha. முதல் வருஷம் முடிஞ்சது. அடுத்தது ரெண்டாவது நிறையை எடுத்து ரெண்டாவது நிரல் ஜீரோ ஒன்று ஜீரோங்கிறது ஜீரோ ஒன்று ஜீரோ. கடைசி நிறைய கடைசி நிரல் minus sine alpha zero cos alpha. இதுதான் வந்து என்னென்னா adjoint of F of A. இதுதான் அட்ஜாயிண்ட் ஆஃப் எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட மதிப்பு. கணக்கில் கேட்டிருக்கிறது எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட நேர்மாறு அடுக்கு மைனஸ் ஒன். இதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா ஒன்று பை மட்டு F of alpha into adjoint of F of alpha. Adjoint of F of ஆல்ஃபாங்கிறது இதோ இருக்குது. மட்டு எஃப் ஆஃப் ஆல்ஃபாங்கிறது மட்டு மதிப்பு கண்டுபிடிச்சோம்ல, மட்டு மதிப்பு என்ன வந்தது? ஒன்றுன்னு வந்தது இல்லை, அந்த ஒன்று எடுத்து எழுதிக்கிறோம். ஈக்குவல் டு ஒன்று பை ஒன்று ஒன்று தான், அதனால் அதை எழுத வேணாம். அட்ஜாயிண்ட் ஆஃப் எஃப் ஆஃப் ஆல்ஃபாவை மட்டும் எழுதிக்கலாம். இதை மட்டும் எழுதிப்போம். Cos alpha zero minus sine alpha, அப்புறம் ஜீரோ ஒன்று ஜீரோ, கடைசியில் sine alpha zero cos alpha. இது ஒரு ஆன்சர். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா எழுத போகிறோம். F of minus alpha. F of minus ஆல்ஃபானா என்னென்னா, கணக்கில் இது எஃப் ஆஃப் ஆல்ஃபான்னு கொடுத்துருக்காங்களா, ஆல்ஃபா வர இடத்துலலாம் மைனஸ் கொடுப்போம். அதுதான் F of minus alpha. F of minus ஆல்ஃபானா இந்த இடத்துல மைனஸ் ஆல்ஃபா, இந்த இடத்துல மைனஸ் ஆல்ஃபா, இங்கே மைனஸ் ஆல்ஃபா, இந்த இடத்துல மைனஸ் ஆல்ஃபா, நாலு இடத்துலையும் மைனஸ் ஆல்ஃபா கொடுக்கும்.
உங்களுக்கு நல்லா தெரியும், காசில் மைனஸ் வந்ததுன்னா நம்ம மைனஸை விட்டுடலாம். காஸ் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாங்கிறது காஸ் ஆல்ஃபா ஜீரோ. சைனில் மைனஸ் வந்தால் மைனஸை வெளியில் எடுத்துடணும். அதனால் சைன் மைனஸ் ஆல்ஃபாங்கிறது மைனஸ் சைன் ஆல்ஃபான்னு வரும். இது ஜீரோ ஒன்று ஜீரோ. கடைசி இதில் இங்கே வந்து மைனஸை வெளியில் எடுத்தோம்னா ஏற்கனவே மைனஸ் இருக்குது, அதனால் ப்ளஸ்ஸு சைன் ஆல்ஃபா ஜீரோ. காசில் மைனஸ் வந்தால் மைனஸை விட்டுடலாம், இது காஸ் ஆல்ஃபான்னு வரும். இது சமன்பாடு ரெண்டு. சமன்பாடு ஒன்று, சமன்பாடு ரெண்டு ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான மதிப்புகள் தான் இருக்கும். அதனால் வலது பக்கம் இருக்கிற இந்த இரண்டு அணிகளும் சமமாக இருக்கிறதுனால இடது பக்கம் இருக்கிற இந்த ரெண்டும் சமம். எது? எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாவும் இன்னொன்று என்ன? எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட நேர்மாறு இன்வெர்ஸ். இதுவும் இதுவும் சமம். அதை எழுதிடும், ரெண்டும் சமம். இதுதான் கணக்கில் நிறுவ சொல்லியிருக்காங்க. இதை நிறுவப்பட்டது. அவ்வளோதான்.